கரூரில் தவெக பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்கள் வீடுகளுக்கு நேரில் சென்று சிபிஐ அதிகாரிகள் இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தி வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், சிபிஐ விசாரணையின் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள்?
வணக்கம். கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் Vijay பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு நபர்கள் உயிரிழந்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த சம்பவத்தில் காயமடைந்தனர். இது தொடர்பான வழக்கினை உச்சநீதிமன்ற உத்தரவின் கீழ் சிபிஐ ஆனது விசாரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் கரூரிலிருந்து தங்கி பல்வேறு கட்டமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், காவல்துறையினர் என பல்வேறு தரப்பினரும் இதுவரை விசாரணை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று கரூரில் உயிரிழந்த நாற்பத்தோரு நபர்களின் வீடுகளுக்கு, அந்த உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று நேரடியாக அந்த உறவினர்களிடம் விசாரணை நடத்தினர். இரண்டாவது நாளான இன்று கரூர் வெங்கமேடு பகுதியில் அமைந்துள்ள அந்த சம்பவத்தில் வந்து காயமடைந்த நபர்கள் இந்த உறவினர்களிடம் விசாரணையை தொடக்கி தொடங்கி நடத்தி வருகின்றனர். சுமார் ஒரு மணி நேரமாக நடந்த விசாரணையை அடுத்து சிபிஐ அதிகாரிகள் வெங்கமேடு பகுதியிலிருந்து புறப்பட்டுள்ளனர். மேலும் அடுத்தடுத்து காயமடைந்த நபர்களின் உறவினர்களை சந்தித்தும் அந்த காயமடைந்த நபர்களையும் சந்தித்து விசாரணை நடத்தும் சிபிஐ அதிகாரிகள் அவர்களிடம் வாக்குமூலம் பெற உள்ளனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.